வணக்கம். வெற்றிக்கு வித்திடும் குலதெய்வ வழிபாடு. ஒருவரை மூன்று தெய்வங்கள் காப்பதாக நம் முன்னோர்கள் கூறுகின்றனர். அவை நாம் இருக்கின்ற பகுதியில் உள்ள காவல் தெய்வம் என்று சொல்லக்கூடிய எல்லை தெய்வம். சில தெய்வங்கள் சிலருக்கு பிடித்து அடிக்கடி அந்த தெய்வத்தை வழிபடும் பழக்கம் உள்ளவர்களாக இருப்பதால் அவர் இஷ்ட தெய்வம். ஒருவரின் தலைமுறைகளையும் குடும்பத்தையும் காக்கும் குலதெய்வம். மூன்று தெய்வங்களில் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் சந்ததியையும் எப்போதும் காத்து நிற்பது மட்டுமின்றி உங்கள் வாரிசுகளும் தலைத்து நிற்கவும் தலைமுறை தலைமுறையாக சிருஷ்டித்து வாரிசுகளை கொண்டு வரும் தெய்வம் குலதெய்வம் ஆகும். நமக்கு பிரச்சனைகள் வரும் தருணத்தில் நம்மை விழிப்படையச் செய்து அந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றுவது கடமையாக கொண்டுள்ளது. குலதெய்வத்தை நாம் எப்போதெல்லாம் வழிபட வேண்டும்? வீட்டில் நடைபெறும் எந்த சுபகாரியமாக இருந்தாலும் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபாடு நடத்திவிட்டு பின் சுபகாரியங்களை செய்வது சிறப்பு. குறைந்தபட்சம் வருடத்திற்கு ஒரு முறை கட்டாயம் சென்று உங்கள் குலதெய்வங்களை வழிபட வேண்டும். வீட்டில் ஒரு குழந்தை பிறந்துவிட்டால் அந்த குழந்தையை கட்டாயம் குலதெய்வ கோயிலுக்கு அழைத்துச் சென்று முறையான வழிபாடு செய்வது அவசியம். நமக்கு குழப்பமான காலகட்டங்களிலும் பிரச்சனையான நேரங்களிலும் தீர்வுக்காக குலதெய்வத்திடம் சென்று வழிபடுவது சிறப்பு. ஆகவே எவர் ஒருவர் குலதெய்வ வழிபாடை முறையாக மேற்கொள்கிறார்களோ அவர்களை எந்த வினையும் எந்த ஒரு கிரக தோஷங்களும் நெருங்காது. நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.